மாப்பிள, அந்த எஸ்ஐஆர்னு ஏதோ வருதாமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள.
ம். ம்.
ஆமாப்பா, எல்லாம் பயப்படுறாங்க. ஒரு கொரோனா மாதிரி அது ஒரு நோயோ
தெரியல மாப்பிள, ஏதோ ஒண்ணு வருதா. அதுக்கு ஏதோ அந்த ஆளுங்கட்சி
ம்.
ஆ
அவங்க ஏதோ ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஏதோ வைக்கிறாங்க மாப்பிள.
ம்.
ஆ
நமக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க நம்ம தலைவருக்கு.
ஆ
நம்ம தலைவர் இப்ப சொல்லிட்டாருல, அதுக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம்.
ஆமா,
அவங்க நடத்துறது என்னத்துக்கு நம்ம போனோம்? அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நம்ம போக முடியுமா?
அப்புறம் நம்மள வீட்டு முன்றாங்க.
ஆஹ் அது S I R மாப்பிள.
ம்.
அது ஏதோ நம்ம தலைவர் தான் ஃபர்ஸ்ட் ஏதோ எதிர்த்தாப்லையா?
ம். ஆ.
ஆ
ஆமா, தெரியாதா உனக்கு? ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாரு.
ஆ.
ஐயா
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரு போட்டா? தலைவர் தான் போட்டாரு. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் நான் தான் போட்டேன்.
அப்படியா? ஆ
ஆமா,
ம்.
நிஜமா மாப்பிள. ஆனா அந்த இதுக்கு நம்ம ஆளுங்க போல, போயிருந்தாங்கன்னு வச்சுக்க டேட்டா ஃபுல்லா தெறிக்க விட்டுருப்பாங்க.
ம்.
அடே தலைவர் அப்படி சுந்தர்ல பேசி
ஆஹ்
நம்ம நம்ம தலைவரு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
கதற விட்டுருப்பாரு எல்லாரையும்.
சும்மாவா ஜானு மொத்தத்தையும் எழுதி கொடுத்துருப்பாரு மாப்பிள, மொத்த டேட்டாவும் எழுதி கொடுத்துருப்பாரு.
ஆ.
போயிருந்தா அடுத்து அனைத்து கட்சியும் இது இதா இருக்கும்.
தலைவர் போறத விடு, நம்ம பொதுச் செயலாளர் போயிருந்தாலே சதற இருப்பாங்க எல்லாம்.
ஆமா மாப்பிள, ஒரு வேளை நம்ம பொதுச்செயலாளர் போயிருந்தாருன்னு வச்சுக்கியா என்ன நடந்திருக்கும்?
ம். என்ன நடந்திருக்கும்?
என்னப்பா அனைத்து கட்சி கூட்டத்துக்கெல்லாம் வந்துட்டீங்கல்ல?
ஆஹ் வந்துட்டோம், எல்லாருமே வந்துட்டோம்.
எல்லாம் வந்துட்டாங்க, இன்னும் ஒருத்தர் மட்டும் தான் வரணும் போல.
வந்துட்டீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்கோ, ஒரு நிமிஷம் இருங்கோ,
என்னப்பா எல்லாத்துலயும் லேட்டா?
வந்துட்டாரு.
வாங்க வாங்க அண்ணா, உட்காருங்கண்ணா.
ஆ ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாமாண்ணா?
ஆரம்பிங்கோ.
சரி, இப்ப எல்லாரும் இங்க எதுக்கு கூடியிருக்கோம்? S I R எதிர்க்க தான் கூடியிருக்கோம்.
ம்
ம்
எல்லாம் பேச ஆரம்பிங்க. முதல்ல ஏன் S I R நம்ம எதிர்க்கிறோம்?
ஆமாங்க, ஓட்டு திருட்டு நடக்குதுங்க.
ம்
ஓட்டு திருட்டு நடக்க கூடாதுன்னா இந்த S I R நம்ம எதிர்த்தே ஆகணும். தமிழ்நாட்டுக்குள்ள இது வரக்கூடாதுங்க.
இங்க பாருங்க, எங்க தலைவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, எஸ்ஐஆருங்கிறது ஃபுல் ஃபார்ம் என்ன? Slaves in respect. Slaves in ரெஸ்பெக்ட்னா என்ன? எல்லா யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. எஸ்ஐஆர் ஃபுல் ஃபார்ம் நான் பார்த்துன்னு தான் வந்தேன் கூகுள்ல. என்ன போன வாட்டி மாதிரி வக்கு மாதிரி நான் வளரல இந்த வாட்டி. ஏன்னா ஒருத்தர் ஒரு அடிமை இல்லை, உயிர் பிற்போக்கம் எல்லாம் உயிர்க்குன்றாருல.
அண்ணா அண்ணா அது வேற இது வேற அண்ணா. அந்த S I R அது சார் அது வேற. இப்ப நம்ம வேற பேசிட்டு இருக்கோம்.
ம்
காமெடி பண்ணாம கருத்து பேசுங்க. ம் சொல்லுங்க, S I R ஏன் நம்ம எதிர்க்கிறோம் சொல்லுங்க.
ம்
எஸ்ஐஆர்ல பல டாக்குமெண்ட் கேக்குறாங்க.
ஆ
அதுல எதுக்குங்க ஜாதி சர்டிபிகேட் எல்லாம் கேக்குறீங்க? பாஸ்போர்ட் கேக்குறீங்க, ஜாதி சர்டிபிகேட் எதுக்கு?
ஆ
நான் ஜாதி பார்த்தா ஓட்டு போட போறோம்
ஆ
இங்க பாருங்க,
நம்ம.
நான் நான் என்ன கேக்குறேன், பாஸ்போர்ட் வந்து எல்லாத்தையும் இருக்காதுங்க.
ஆ
ஆ
ஆ
எங்க போய் அவன் பாஸ்போர்ட்டை தேடிட்டு இது பண்ணிட்டே தான் ரொம்ப கஷ்டங்க அதெல்லாம்.
ஆமா
இங்க பாருங்கப்பா தம்பி, பாஸ்போர்ட் வேணும் தான் ஓட்டு போடுறதுக்கு.
ஆ
எங்க தலைவர் சர்க்கார் பத்தில எப்படி வந்து போட்டாரு? வெளிநாட்டுல இருந்து பாஸ்போர்ட் இல்லாம வந்து போட முடியுமா? அதனால பாஸ்போர்ட் வேணும்பா ஓட்டு போடுறதுக்கு. நீங்க ரெண்டாவது கேட்டீங்களே, ஜாதி எதுக்கு ஓட்டு போடுறதுக்கு? எதுக்கு ஜாதி? வேட்பாளர் நிறுத்துறதுக்கு தான் ஜாதி பார்த்து நிப்பாட்டுவாங்க. ஓட்டு போடுறதுக்கு எதுக்கு ஜாதி? நான் மாவட்ட செயலாளர்லாம் ஜாதி பார்த்து நிப்பாட்டுறேன், அது தப்புங்க. நான் பயங்கரமா க கண்டனமா கோபமா கண்டனம் வண்டிக்கிறேன்.
ஆ
அண்ணா என்னன்னா நீங்க சரி அவரை விட்டுருங்க. இந்த S I R இருக்கே அதை விட்டுட்டு நம்ம ஏன் எஸ்எஸ்ஆர் பண்ணக்கூடாதுங்கிறேன். இப்போ ஒரு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அதுல ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து போலி வாக்காளர்களா இருப்பாங்களா, இடம் மாறி இருப்பாங்கன்னா அவங்கள மட்டும் வந்து நிரூபிங்கன்னு சொல்றது ஈஸியா? இல்ல நீ ஒரு லட்சம் பேரும் வந்து நான் வந்து வாக்காளர் தான் நிரூபின்னு சொல்றது ஈஸியா? ஒரு மாசத்துல எப்படிங்க பண்ண முடியும்?
ஏம்மா, எஸ்ஐஆருக்கு பதிலா எஸ்எஸ்எல்சி வச்சேன்னா அந்த பசங்க படிக்க மாட்டானுங்க, அவனுங்களை கூட்டின்னு வரீங்க இதுக்குள்ள. பசங்க படிப்பு முக்கியமா?
அண்ணா, அது எஸ்எஸ்எல்சி இல்லைண்ணா, எஸ்எஸ்ஆர்.
ஏதோ ஒரு ஆறு. ம்
ஒன்னத்துக்கும் ஒரு ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
இப்போ பீகார்ல என்ன பண்ணானுங்க, இதே S I R வந்துச்சு.
ஆ.
ம்
பீகார்ல எல்லா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்க.
ஆமா.
ம்
அது எப்படி நீக்கினாங்கன்னா, அவங்களுக்கு எதிராக ஓட்டு போடக்கூடிய எல்லா வாக்காளரும் நீப்ப நீக்கினாங்கல்ல.
ஆமா.
கரெக்ட்.
அதுல முக்கியமா ஒரு முஸ்லீம் கிராமமா,
ஆ.
ம்
முஸ்லீம்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்தையே நீக்கிட்டாங்க.
ஆ.
ம்
ஏப்பா
அத்திப்பட்டை நீக்கின மாதிரி, அத்திப்பட்டை மேப்ல இருந்தே எடுத்த மாதிரி ஒரு
ஆ.
ம்
கிராமத்தையே எஸ்எஸ்ஆர்ன்ற முறையில எஸ்ஐஆர்ன்ற பண்ணி ஒரு கிராமத்தையே எடுத்துட்டாங்க.
இது மட்டுமா பண்ணாங்க? ஒரு வீட்டுக்குள்ள ஐநூறு பேரை அடைக்கிறது, ஜீரோன்னு வீடே இல்ல, ஜீரோன்னு அத்தனை வீட
ஆஹ்
அப்பா
இவர் இருங்க இருங்க
போறது.
பேரே மாத்துவாங்க.
இருங்க, இவர் அத்திப்பட்டுன்னு எதுக்கு இங்கெல்லாம் சொல்றாரு? அத்திப்பட்டுல கடல் மக்கள் எல்லாத்தையுமே கடலுள்ள போட்டாங்க. ஆனா எங்க தலைவர் அதே கதைய சுறாப்பட்டுல கடல்ல வந்த மக்கள் எல்லாரையும் மீட்டு கரை கூட்டுன்னு வந்தாரு. நீங்க எப்படியான ஆளு பாருங்க எங்க தலைவர், புரியுதுங்களா? அதனால நம்ம பார்க்கணும் யாரு. இப்ப நம்ம ஒரு சொன்னாப்புல ஓட்டு வந்து வேணும் வேணாம்னா எனக்கு ஓட்டு போட பிடிக்கல, ஓட்டை எடுத்துடலாமாமே? ஆமாவா?
ஆமா ஆமா.
அப்ப நாங்க தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்தா கூட உங்க ஓட்டுல தூக்கிடலாமா?
ஓஹோ!
அது மாதிரி நல்ல திட்டம் வந்துச்சுன்னா எடுத்துக்கணும்ல, என்ன சொல்றீங்க?
இந்த கூட்டத்துக்கு ஏன்டா இவரை கூப்பிட்டோன்னு நினைக்க வைக்கிறாரு இவரு.
யாரு கூப்பிட்டது ஃபர்ஸ்ட்?
என்ன?
சரிங்க, இங்க பாருங்க, இப்ப ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கல்ல, என்னன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாம் வந்து இப்ப கணக்கெடுப்பு நடத்துனாங்கல்ல போன எஸ்
என்னது? ஆமா.
எண்பத்தி நாலா எண்பத்தி ஏழாமா?
எண்பத்தி ஏழு.
எண்பத்தி ஏழுங்க.
எண்பத்தி ஏழு
எண்பத்தி ஏழு.
ஆ.
ம்.
அவங்க லிஸ்ட் எல்லாம் வந்து போன தடவை S I R எடுத்தாங்கல்ல,
ஆமா.
ஆமா.
அதுல இருந்ததுன்னா ஓகேவா,
ஆ.
ஆ.
அதுல இல்லைன்னா இந்த ஆவணங்கள்லாம் சமர்ப்பிக்க சொல்றாங்க. அப்ப பிறந்தவங்கள்ட்ட எல்லாம் ஏதுங்க அது?
அத விடுங்க.
ஆஹ்
அவங்கள்ட்ட கேக்குறாங்க. சரி ஓகே. இந்த ரெண்டாயிரத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள பிறந்திருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணணுமா, அவங்க ஆவணம் மட்டும் இல்ல, அதாவது அவங்க ப- புள்ள பிறந்திருப்பாங்கல்ல அவங்களோடது மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மாவோடத எடுத்துட்டு வந்து ரெண்டுத்தையும் கரெக்டா இருக்கா, எல்லாமே இருக்கா அப்படின்னு பாக்கணுமா.
ம் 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 ம்
இதெல்லாம் எந்த வகையில சாத்தியம்ங்கிறது எனக்கு புரியவே இல்லைங்க இது.
ஆஹ்
ஏங்க எனக்கு இந்த பிரச்சனையே தேவையில்லைங்கிற நானு. ஏன்னா எனக்கு இங்க தமிழ்நாட்டுல ஓட்டே இல்லை, பாண்டிச்சேரியில கீது. நான் எதுக்கு இதை பத்தி கவலை பண்ணணும்னு கேக்குறேன் நான். புரியுதுங்களா? என்னை எதுக்கு இங்க இட்டுனா வந்து கூட்டுன்னு வந்து என்ன வந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? பாண்டிச்சேரியில பிரச்சனை கீதா சொல்லுங்க.
சரி ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பேப்பரை கொடுங்க.
இவ்வளவு பேப்பர் வச்சு இவ்வளவு டீடைல்ஸ் எடுத்துட்டு வந்துக்கிறியேண்ணா?
கொடுங்க. வந்ததுல இருந்து இவ்வளவு பேப்பரை வச்சிருக்க, சொல்றது எல்லாம் தற்கொலைத்தனமா பேசி ஏங்க எல்லாம் வெள்ளை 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 பேப்பருங்க.
ஃபுல்லா வெள்ளை பேப்பர்.
எங்க தலைவரு போகும்போது ஏதாவது பாயிண்ட் சொல்லுவாங்க, எழுதிட்டு வாங்க அப்படின்னாரு.
ஆ.
நான் ஸ்கூல் படிக்கும் போதே கதை அடிப்பேன், அடிஷ்னல் சீட்டு கேட்டுக்கினே இருப்பேன். இங்க யாரு இன்னும் கொடுப்பாங்கன்னு தெரியல, அதான் அடிஷ்னல் சீட்டே கரெக்டா எடுத்துன்னு வந்துட்டேன்.
அப்படி எதுவும் எழுதுன மாதிரி தெரியலையே.
அது நீங்க பாயிண்டே எதுவும் சொல்லியே.
ஆ
ஓ, பாயிண்ட் நாங்க சொல்லல.
ஆ.
சரி.
சரிங்க, நம்ம பீகாருக்கு வருவோங்க.
ம்.
பீகார்ல நடந்த மாதிரி இங்க நடக்கிறதுக்கு நம்ம ஒருபோதும் அனுமதி அனுமதிக்க கூடாது.
ஆமா.
ரெண்டு கட்டமா S I R நடத்துனாங்க.
ஆமா,
ஆமா.
திடீர்னு பல லட்சம் வாக்காளர்களை நீக்குறாங்க, திடீர்னு ஒரு பல லட்சம் வாக்காளர்களை சேர்க்கிறாங்க. என்ன கதை என்ன கணக்குன்னே புரியலங்க அது.
இத வந்து எதிர்க்கணும். அது கரெக்டான வழி என்ன, அதை வந்து முடிவு பண்ணணும். இப்போ
ஆமா.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஓட்டு இல்லை எனக்கு அதுக்கே எங்க தலைவர் ஆட்சியே மாறி ஆட்சியில உக்காந்துவர் சர்க்கார்ல.
அது வழி என்னன்னு
இதெல்லாம் நீங்க ரெண்டு லட்சம் ஓட்டுன்னா எங்க தலைவர் உலகத்தையே திருப்பி போட்டுருவாரு. நீங்க அவரை பத்தி கவலைப்படாதீங்க. புரியுதா? பீகார் பத்தி ஏதோ மேட்டர் சொன்னீங்களே, மேல நிறைய சொல்லுங்க, என்ன நடந்துக்குது சொல்லுங்க.
இது மட்டும் இல்ல, இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்கல்ல அந்த மக்களுக்கு எல்லாம் வந்து குடி ஓட்டுரிமை கொடுக்குறீங்கன்னு சொல்லி அதை வந்து சென்டிமெண்டா வேற மாத்துறாங்க இந்த தேர்தல் ஆணையம்.
ஆ
ஏன் அவங்களுக்கு எல்லாம் நாங்க கொடுக்க கூடாதான்னு கேள்வி கேட்டா தேர்தல் ஆணையம் இப்படி பேசுறாங்க. இது மட்டும் இல்ல, இந்த நிறைய பேர் வந்து என்னது செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க வாக்கெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்குதான் அவர் ராகுல் காந்தி இறந்தவங்களோட
செத்தவங்களாம்
கடைசியில உயிரோட இருக்காங்கப்பா, உட்காந்து டீ குடிச்சு உட்காந்துருக்காரு.
நான் ஆஹ் ஆஹ் டீ குடிக்கிறேன்னு போட்டாரு. ஆஹ் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இது இது மாதிரி தமிழ்நாட்டுல நடந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமா உம்
அங்க கேள்வி கேட்கல, ஆனா இங்க நம்ம கேள்வி கேட்போம், அதான் நடந்தா, அதனால உள்ள கொண்டு வரக்கூடாது.
ஆமா கொண்டு
அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு, பெரிய டேட்டா கூட பேசுகிறீங்களோ, எதுல இருந்து எடுக்கிறீங்க இதெல்லாம்? என்ன என்ன பேப்பர்ல வருது இதெல்லாம்? ரேடியோல கேட்பீங்களா இந்த டேட்டாலாம்? என்ன சேனலு என்னமா பண்றீங்களோ இதெல்லாம்? நான் என்னைக்கு கத்துக்கின்னு என் தலைவராண்ட எப்போ சொல்லி அவரு தொண்டர்களாண்ட சொல்லி ஐயோ ஒரு யுகமே தேவைப்படும் பொழுதுதே. சரி, நீங்க என்னென்னமோ பேசி நிக்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்க வந்து இது வந்து கபட நாடகமாக்கிது, அனைத்து கட்சி கூட்டம்லாம் கபட நாடகம்.
ஆஹ்
நீங்க சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுவா, அப்புறம் பாத்துப்போம். என்ன பாத்துப்போம், நீங்க தேவையில்லாம பண்ணிக்கிறீங்க.
என்ன இது தீர்மானம்னா என்ன? ஜஸ்ட் ஒரு எதிர்க்கிற ஒரு டூல் தான் அது. எல்லா விஷயத்துக்கும் நம்ம நிறைய தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றிருக்கோம். உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? உச்ச நீதிமன்றத்திட்ட இருக்கு. நம்ம இப்ப அனைத்து கட்சி கூட்டம் வச்சு அங்கேயே போக போறோம். இவங்க இன்னும் தீர்மானத்திலே இருக்காங்க.
ஓ, கட்சியில இருக்கிற மொத்த பேரும் இப்படி இருந்தா என்ன பண்றது?
அடுத்த தடவை கூப்பிடாதீங்கப்பா, தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க.
அது கட்சியவே இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிடலாமா?
மாப்பிள்ள நினைச்சு பார்த்ததுக்கே அந்த இடம் அதிருது.
ம்.
ஒரு வேளை போயிருந்தாருன்னு வச்சுக்க வேற மாதிரி ஆயிருக்கும்.
ம்.
அவங்க எல்லாம் தப்
ம்.
டர்ராயிரும்.
தப்பிச்சுட்டாங்கன்னு சந்தோஷப்படணும்.
ம்.
நம்ம சும்மாவா? வா போ வா.
ம்.